ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் பேசின மூன்றாவது வார்த்தை, இதோ உன் மகன், இதோ உன் தாய். யோவான் 19ஆம் அதிகாரத்தில் இந்த காரியங்களை குறித்து நாம் வாசிக்க முடியும். 25, 26, 27 வசனங்களை நாம் வாசித்து தியானிக்கலாம். ஆண்டவர் அங்கே சிலுவையில் மகா கொடிய வேதனைகளுடன் அங்கே அவர் இன்னும் சற்று நேரத்தில் தன் ஜீவனை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்க போகிறார். அங்கே அந்த சிலுவையின் அருகே மூன்று பெண்கள் நின்று கொண்டிருப்பதாக யோவான் எழுதுகிறார். அவருடைய தாயார், அவருடைய தாயாரின் சகோதரி, அவர் ஒரு கிளையப்பா மரியாள் என்று போடப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக மகதலேனா மரியாள். இப்படி மூன்று மரியாள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அவர்களோட சீடன் யோவான் நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஆண்டவர் தன் தாயை பார்க்கிறார். அவர் பார்க்கும் பொழுது என்ன பார்த்திருப்பார், அவர் என்ன யோசித்திருப்பார் என்று நான் கற்பனை செய்தேன். அதில் எழுதப்படவில்லை. ஆனால் நீங்கள் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, நான் கற்பனை செய்திருக்கிறேன், அவ்வளவுதான். லூக்கா 2:35 நீங்கள் வாசிக்கலாம். அவர் குழந்தையாயிருந்த பொழுது அவரை மோசேயின் பிரமாணத்தின்படி, நியாய பிரமாணத்தின்படி அவரை குழந்தையாக அவருடைய தாயும் தகப்பனும் எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கு போகிறார்கள். பிரமாணத்தின்படி அவர்கள் பலி செலுத்த வேண்டும். அப்படி போகும் பொழுது அங்கே சிமியோன் இவரை பார்ப்பதற்காகத்தான் காத்திருக்கிறார். அப்பொழுது அவர் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆனாலும் அவர் அந்த 35ஆம் வசனம், அதாவது லூக்கா 2:35 உன் ஆத்துமாவை பட்டயம் உருவி போகும் என்று சொல்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு தாய் குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆலயத்துக்கு போகிறா. போகிற இடத்துல ஊழியக்காரன் இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அந்த இடத்துல வேறு ஒரு நபராக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? எந்த ஒரு தாயானவளும் என்ன பேசியிருப்பார்கள்? யோசித்து பார்க்கிறேன். அது ரொம்ப கடினமான சூழ்நிலை என்றாலும் அவள் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டாள். ஏன்னா அவளுக்கு தெரியும், ஆண்டவர் இயேசு கையில் இருக்கின்ற குழந்தையாகிய இயேசு ஒரு மனிதனால் தன் கணவனால் உண்டான பிள்ளை அல்ல, தேவ ஆவியினால் உருவான பிள்ளை என்று அவளுக்கு தெரியும்.
இப்படி ஆகுமா என்று சொல்லி அவள் உள்ளத்தில் வைத்து அதை சிந்தித்து கொண்டு இருந்திருப்பாள். என்று சொன்னால் எப்பொழுதுமே மரியாள் உள்ளத்திலே வைத்து சிந்தனை செய்கிற ஒரு குணமுடையவள் என்று தேவதூதன் நீ ஒரு குழந்தையை பெறுவாய் என்று சொல்லுகிற பொழுது அங்கே அவளை குறித்து அவளுடைய குணாதிசயங்களை குறித்து அறிந்து கொள்ள முடியும். பிற்பாடு மற்றும் ஒரு முறை லூக்கா 2ஆம் அதிகாரம் 41லிருந்து வாசித்து பாருங்கள். அவங்க எருசலேமுக்கு அவர்கள் பண்டிகைக்கு போயிருக்கிறாங்க. பண்டிகைக்கு போய் திரும்பும் பொழுது இயேசுவானவர் அவர்களோடு கூட வரலை. அவர் சொந்தக்காரங்க கூட வந்துக்கிட்டு இருப்பாருன்னு நினச்சி அவங்களும் வந்துட்டாங்க. ஆனால் அவர் வரவில்லை. அவர் காணோம் அப்படின்னு எப்பொழுது தெரிஞ்சதோ திரும்ப அவர்கள் விசாரத்தோடு தேடி ஓடினார்கள் என்று அங்கே வாசிக்க முடியும். மகனை காணவில்லையே என்று சொல்லி பதறி அடித்து தேடி அவர்கள் ஓடினார்கள் என்று விசாரத்தோடு தேடினோமே அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசுவை சிறுவனாக கண்டு ஆலயத்தில் அவரை கூப்பிடும் பார்க்கும் பொழுது பேசும் பொழுது சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு பாசத்துடன் அன்புடன் வளர்த்த தாயானவள் இப்பொழுது தன் மகன் பட்ட பாடுகள் எல்லாவற்றையும் அவள் பார்த்தாள். உள்ளம் எவ்வளவாய் உடைந்து போயிருக்கும். ஒரு தாய் தன் மகனை இந்த கோலத்தில் அல்லது மற்றவர்கள் அடிப்பதை எந்த தாயும் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? உள்ளம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இப்பொழுது அவள் செய்வது அறியாது, என்ன செய்வது, இது கடந்துதான் ஆக வேண்டும் என்று அவளுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனாலும் அவள் மாம்சத்தில் இருக்கிறாள். ஒரு பெண் எப்படியானாலும் தன் மகன் ஜீவனை விடப்போகிறதை நினைக்கும் பொழுது எப்படி நடக்குமோ, என்ன செய்வார்களோ இன்னும் என்று சொல்லி உள்ளத்திலே யோசித்து கொண்டு இருந்திருக்கலாம். அந்த வேளையில்தான் ஆண்டவர் அவளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார்.